வங்கக்கடலில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. மறு அறிவிப்பு வரும் வரை வங்கக்கடல் பகுதிக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தல். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடக்கம். அதானி விவகாரம், மணிப்பூர் வன்முறை போன்ற பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 800 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 57,600 ரூபாய்க்கு விற்பனை. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த 9 நாட்களில் 6,12,000 பக்தர்கள் வழிபாடு நடத்தியுள்ளதாக திருவிதாங்கூர் தேவஸ்தானம் தகவல். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. நீர்மட்டம் 109.52 அடியாக உயர்வு. உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து வருவதாக அமைச்சர் காந்தி குற்றச்சாட்டு. உத்தரப்பிரதேசத்தில் கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் சென்ற மகிழுந்து கட்டி முடிக்கப்படாத பாலத்திலிருந்து விழுந்ததில் 3 பேர் பலி. தமிழகம் முழுவதும் நடைபெற்ற வாக்காளர் சிறப்பு முகாம்களில் 14 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தகவல். IPL முதல் நாள் ஏலத்தில் 467 கோடியே 95 லட்சம் ரூபாயை செலவு செய்த 10 அணிகள், 72 வீரர்கள் ஏலத்தில் எடுப்பு.